சந்தலி கருப்பு சாமியை வைத்து நாம் வசியம் செய்வது எப்படி கீழே வந்து மாம்பழகா அத்திப்பழகா வச்சுக்கோங்க அற்புதமாக உடம்புல வந்து இறங்குவார் பேசுவார் சாணத்தியமா இருக்கு அதில் பச்சரிசி மாவுல வந்து என்ன சரிங்க விளக்கு பொருந்த அறிவோம் செய்வோம் ஒளியை தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம் இன்று நாம் கருப்பணசாமி அறுவாக்கு வித்யாலயா சம்பந்தப்பட்ட மூலியமாக நம்முடைய சேனல வந்து நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து பின் குழந்தை வாங்க நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கோம் அது போல இப்ப இந்த கருப்பணசாமி ஏற்கனவே நிறைய அடியான்னு சொல்லியிருக்கிறேன் எந்திர மந்திரம் ஏறு பொடி தைரம் நிறைய சொல்லியிருக்கோம் இப்ப நம்ம செங்கிலி கருப்பணசாமி இப்ப வந்து இதை பத்தி பேசுவோம் நம்ம பகவான் காலடியில் உட்கார்ந்து இருக்கிறோம் அவரை பத்தி பேசுவோம் ரொம்ப சாணத்தியமானார் அங்க ஆஞ்சநேயரை பார்த்தோம் இங்க கற்பனை சுவாமி பார்த்தோம் மேல பெருமாள் இருக்கிறார் ரொம்ப வசிக்கிற தனியானவர் ரொம்ப சாணத்தியமான சங்கிலி கருப்பணசாமி ரொம்ப விசேஷமானவர் இந்த சங்கிலி கற்பண சாமியை வைத்து நாம் வசியம் செய்வது எப்படி அறிவாக்கு சொல்வது எப்படி அப்படிங்கிற முறை இதெல்லாம் பார்ப்போம் கற்பணசாமிக்கு எந்திரம் அதாவது கற்புசாமிக்கு மந்திரம் தனியா இருக்கும் அதில் சிவ சிவான்ட்டு இருக்கும் அந்த எந்திரம் கிடையாது கர்ப்புணசாமிக்கு மந்திரம் கருப்பான்னு போட்டிருக்கும் எந்திரம் இருக்க அஷ்ட அரிமோண சக்கரம் இருக்கும் எந்திரம் வேறு பொடி தைல் அமௌன் அறிமுகம் போட்டிருக்கும் எட்டு தொப்பு எந்திரம் எட்டு பதினாறு அப்படி போட்டிருக்கும் அதுல வந்து என்ன செய்யணும் ஐ ஓம் ஸ்ரீம் அம் ஓம் வம் லம் கம் ஷிம் கற்பனை சாமியே நமக அப்புறம் அம் ஓம் மகா கற்பு அதி கற்பு கருப்பு கற்பு ஏற்படு சுத்தி வரும் அந்த மாதிரி எந்திர தெளிவிட்டு அரிமோண பாதையில இது பண்ணிக்கங்க பத்ம பீடம் எல்லாமே போட்டுக்கோங்க கெட்டி தகட அழிக்கங்க எந்திரங்களை வந்து ரொம்ப கெட்டியா இருந்தால் உங்களுக்கு விசேஷமா இருக்கும் அந்த எந்திரங்களை வச்சுட்டு என்ன செய்யறீங்க எந்த ரெடி பண்ணிக்கிறீங்க கருப்பாமிக்கு விஷயம் வேர் இருக்கு அந்த விஷயம் வேர் எடுத்துக்கங்க அதாவது தேவ விஷயங்கள் வேறு நிறைய இருக்கு தெய்வ வசியங்கள் வேர்கள் வந்து அந்த எட்டு வகையான வேர்களை அடியே நான் சொல்லியிருக்கேன் அந்த வேர் எடுத்துக்கணும் சரியா அப்ப அந்த கருப்பு சாமிக்கு எடுக்க போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா முறையா நம்ம பண்ணும்போது சென்னாய் உருவி எடுத்துக்கங்க வடக்கு போற ஆளை விழுது வடக்கு போற அரச விழுது வடக்கு போற சந்தன மரத்துடைய வேறு தொட்டாச்சி நீங்கி அது மாதிரி வெள்ள அறுக்கலை வேறு கருந்தழுசி வேறு அப்புறம் அருகம்புள்ளு தொட்டாட்சி நீங்கி இதெல்லாம் எடுத்துக்கோங்க எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நல்ல முறையாக உங்களுடைய பச்சை காலத்துல பகல் வரக்கூடிய அபிஜித்து காலங்கள்ல எடுத்து அதை நம்ம கழிக்கிருந்தோம் கழுக்கிட்டு மீனாவை மாட்டு அதாவது காராம்பஷு நம்மட்டே நிறைய மாட்டுருக்கு காராம்பசுடைய சாணம் அதை எடுத்துக்கணும் துத்தி இலை போட்டு எல்லாம் துத்தி தொட்டா செஞ்சு மின்வான் அப்புறம் என்ன செய்வீங்க நம்ம விஷ்ணு கரண்டி இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தட்டி காய வச்சிங்க காய வச்சுட்டு திருப்பி கருக்குறீங்க கறுக்க போகும்போது கருப்பாகணும் அப்போ இதோட இதெல்லாம் கறுக்கணும் இதை சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா அரைக்கிறீங்க கொஞ்சம் தேவை ரொம்ப பச்சை கற்பை வச்சிடாதீங்க தேவையான அளவுக்கு பச்சை கற்ப விட்டு நல்லா அரைக்கிறீங்க நல்லா பேஷம் அரைச்சி வச்சு எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து சுத்தமான பசு நெய் விட்டு அடைச்சிட்டு அரைச்சிட்டு அதுக்குள்ள வந்து என்ன செய்வது சின்ன காப்பர் செம்பு அல்லது ஏதோ ஒரு மரம் டப்பால போட்டு வச்சுட்டு முறையா வந்து ஜவம் பண்ணுங்க அறிவோம் ஐயும் கிளியும் சிறியும் ஷவ்வும் அம் உம் வம் லம் கம் சிம் ஷம் மகா சங்கிலி கருப்பன சுவாமியே சர்வதனமே சர்வதனமே சர்வலோக்க வசி வசி அறிவோம் ஐயும் ஷம் மகா சங்கிலி கர்பன சுவாமி கருப்போ போட்டுக்கோங்க சங்கிலி கர்ப்பணியே சர்வ தனமே சர்வ ஜனமே சர்வ லோகமே வசி வசி நமஹா இந்த மந்திரத்தை நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க சொல்லிட்டு எந்த அளவுக்கு நம்ம மந்திர பிரயோகம் பண்ணும் போது உத்ராஷ மால துளசி மாலை அல்லது ஸ்படிங்க மாலை பவள மாலை சந்தன மாலை இந்த மாலைகளை வச்சு வச்சுக்குங்க வச்சு ஜபம் இந்த மாதிரி ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கும் அல்லது ரசமணி மாலை இல்ல ரசமணி நிறைய செய்ய முடியல இப்போ ரசம் கூடிடுச்சு வெள்ளி மாலை கூட வச்சுக்குவோம் வச்சு ஜெமனிகிட்டே இருக்கும் பஞ்சதாக மாலை இருக்கு நாங்க எல்லா மாலையும் இருக்கிற வச்சு ஜெயம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் வச்சுட்டு அந்த மந்திரங்கள் எந்திரங்கள் பிரே பண்ணுவோம் பண்ண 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 செகும் இது போல காலங்கள் தொடங்குன்ற போது அபிஜித்து காலங்கள கீழே வந்து மாம்பழக அத்திப்பழக வச்சுக்கோங்க அல்லது ஆசானம் சோப்பு வஸ்திரம் வச்சுக்கோங்க சப்பு வெட்டி அதுக்கே சப்பு வெட்டி வடிச்சுக்கோச்சுட்டு இந்த மந்திரத்தை பிரேகம் பண்ணுங்க பண்ண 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 மிகப்பெரிய பெரிய வயசுகிறோம் கருப்பு சாமி வந்து ஒரு அருவா வச்சுக்கோங்க அருவா வந்து உங்களுக்கு விக்கும் அறுப்பு வச்சுட்டு சொலத்தலத்துல அது மாதிரி கருப்பணசாமி காயத்ரி மந்திரம் சொல்லுங்க ஓம் தத் புருஷா வித்மி கர்கஷ்டாதி மகி தன்னோ கற்பனசாமி பிரஜோதயா ஓம் தத் இந்த மாதிரி சந்திரி சாமி பிரஜோ சொல்லிக்கிங்க சொல்லிட்டு அப்படியே அந்த தன்னை அறிந்து தன்னை முழு மனசோட முழு இணைக்கத்தோட சில தளத்தில் கருப்புசாமி அருள் வந்து ரொம்ப அற்புதமாக உடம்புல வந்து இறங்குவார் பேசுவார் நல்ல சாணத்தியமா இருக்கு நல்ல விளையாடுவார் சொன்னதெல்லாம் நடக்கும் அந்த வாக்கு பலிதம் உண்டாகும் ஜன வசியமாகும் ஜன வசியத்துக்கு தனியாக அதுக்கான வழியை பண்ணிக்கோங்க கருப்பு சாமி இது சைவ கருப்பு தான் அது இதெல்லாம் தேவையில்லை எப்பவுமே குடியாண்ட்ட பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க அது தப்பு சொல்லலை அது வந்து தியாகிகள் குடிக்கிறவங்க தியாகி நாட்டுக்கு தேவைதான் என்ன ரொம்ப அது வேணும் அதனால அதை குறை சொல்லக்கூடாது அவங்கள மதிப்பிரியா சொல்லுவாங்க அவங்களாம் இந்த குறை தியாகிகள் அவங்க இருக்கணும் நாட்டுக்கு முக்கியம் அது வேண்டாம் அதை தவிச்சிட்டு பேச வேண்டாம் உங்கள் சுவாமிய வந்து நம்ம சைவமா பண்ணோம்னா எப்ப வேணுமா திடிப்பா ஆள வேணுமா அடிப்பார் என்ன வேணுமோ செய்வார் சைவத்திலேயே கொண்டு வாங்க அசைவத்துல கொண்டு வந்தோம்னு வச்சுக்க அடுத்த ஈஸியா போட்டு தருவான் தேவதையில எப்படி நாங்க செய்வோம் கும்பாசம் பாலாலைன்னு சொல்லுவோம் பெரிய கோயிலா இருந்தாலும் சாமியை சளி அப்படியே தனியா தூக்கி வச்சுட்டு நம்ம அந்த சாதாரண கண்ணாடியிலையும் அத்திப்படையில உள்ள கொண்டாந்து அந்த வச்சு ஓரத்துல வச்சு போட்டு சாமி என்னன்னா செஞ்சு கருவறை பூஜை முடிச்சு சாமி திருப்பி வச்சு கும்பாஷி பண்ணி வென்றோம் அதே போலதான் இந்த தேவதைகளை மாரணம் பண்ணலாம் தேவதைகள் வந்து பேதனம் பண்ணலாம் தேவதையோட உற்சாட்டம் பண்ணலாம் தேவதைய வசியம் பண்ணலாம் தேவதையோட ஆக்கர்ஷம் பண்ணலாம் எப்படின்னா மனப்பூர்வமா கேட்டுக்கிறது எனக்கு கொஞ்சம் தள்ளி பார்ப்பா அப்படி போப்பா இப்படி பார்ப்பான்னு சொல்லி வசுகிற தன்மையோட செஞ்சு அதுக்கான வேலையை செய்யக்கூடியவர் இந்த சங்கிலி கருப்பன சாமியாக நமக்கு காட்சி தரக்கூடியவர் மிகப்பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்துலதான் நம்ம வந்து அந்த தேவதையை வந்து சைவ முறையாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டு பண்ணிவிடும் சைவமாக பண்ணுங்க கெடாக்கடி வேண்டியதுல ஆஹ் இதெல்லாம் சேவை இல்ல நீங்க என்ன செய்யணும் அப்படி உங்களுக்கு ஏதாவது மாறணும் தேவதையில எல்லாம் நிறைய வேற மாதிரி செய்யணும்னா குருதி பண்ண சைவ குருதி இருக்கு பண்ணுங்க எலுமிச்சை மட்டை பண்ணுங்க அது வெள்ளை பூசினிக்கா வெட்டி பண்ணுங்க அது பச்சரிசி மாவுல வந்து என்ன செய்றீங்க விளக்கு போடுங்க விளக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் நெய் அதுல ரெண்டு சொட்டு வேப்பண்ண விட்டு சவப்பு திடீர்ல போட்டு உச்சாட்டம் பண்ணுங்க கருப்பு கூடையே வருவார் நல்லா பேசுவார் வாக்கு சித்தியாகும் சொன்னதெல்லாம் படிக்கும் இந்த செய்வோம் நல்லா மாற்ற ஏற்படும் அருள்வாக்கு சம்பிரி கருப்பன சாமி இதே முறை மற்ற எல்லா சாமிக்கும் நிறைய விளையாடலாம் அறிவோம் செய்வோம் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்